அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். குழந்தைங்களை ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைங்களை வளர்ப்பதற்கு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுவது கனிவா இல்லை கண்டிப்பாக. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கனிவாக இருந்தால் குழந்தைங்க வந்து நல்ல குழந்தைங்களாக வளருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. சில பேருக்கு வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் குழந்தைங்க வந்து ஒழுக்கமாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. பட் ஆக்சுவலி உண்மையிலுமே எது வந்து சிறந்தது, கனிவா இல்லை கண்டிப்பான்னு? அதுக்கு முன்னாடி கனிவுனா என்ன, கண்டிப்புனா என்ன அப்படின்றத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். கனிவுன்றது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, இரக்கப்படுவது, அன்பு, கருணை, அனுதாபம், தாராள மனப்பான்மை, இப்படிலாம் வந்து சேர்ந்தது தான் கனிவு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பு அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க தவறு செய்யும்போது அந்த தவறை வந்து நாம் சுட்டி காட்டுறது, மறுபடியும் அந்த தவறை செய்யாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு நாம் சொல்கிற விஷயந்தான் கண்டிப்பு அப்படின்றது. ஸோ கனிவாக இருந்தால் குழந்தைங்க வந்து நல்ல ஒழுக்கத்தோடு இருப்பாங்களா அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு பேரண்ட் வந்து ஒரு ஆசிரியராக இருந்தாலும் சரி, பேரண்ட்டாக இருந்தாலும் கனிவோடு இருக்காங்க அப்படின்னா இதனால் குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டா அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதிக கனிவோடு இருக்கும்போது அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுது. என்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் குழந்தைங்களுக்கு உண்டு பண்ணுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, குழந்தைங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வராது எங்கே அதிகமாக கனிவோடு இருக்கும் பொழுது. அப்புறம் அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் பிரச்சனைகள் வரும்பொழுது அவங்களால அதை சமாளிக்க முடியாது இந்த கனிவோடு நடத்துகிற குழந்தைங்களுக்கு.
அவங்களுக்கு அவங்களோட பிஹேவியர்லாம் நிறைய சேஞ்சஸ் ஆரம்பிக்கும். அவங்க அந்த பிஹேவியரை நிறைய மாற்றங்களை கொண்டு வருவாங்க. ஸோ பிரச்சனைகளை எப்படி கையாளுறது அப்படின்ற விஷயத்தையே அவங்களால கற்றுக்க முடியாது. பதட்டம் அவங்களுக்கு நிறையா வரும். ஏன்னா இவங்க லைஃப்பில் முக்கியமான சேலஞ்சஸ்லாம் இந்த கனிவாக நடத்துகிற குழந்தைங்க வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதை சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அதிகமாக நாம் வெறும் கனிவு மட்டுமே குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை குழந்தைங்க வாழ்க்கையில் சந்திப்பாங்க. அப்போ கண்டிப்பு தான் சரியா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்புலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நம்ம கண்டிக்கும் பொழுது அதுதான் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பனிஷ்மெண்ட்டாக மாறிடுது. ஸோ இதனால் கண்டிப்பு பண்ணும்போது நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை நம்ம உருவாக்குறோம். ஸோ நல்ல ஒரு ரெஸ்பெக்டை நம்ம விட்டுடுறோம், குழந்தைங்களை பயத்திலே வச்சுக்கிறோம் இந்த கண்டிப்பினால். தொடர்ந்து நம்ம குழந்தைங்களை கண்டிச்சுட்டே இருக்கிறதுனால என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட நம்பிக்கையை வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களோட தன்னம்பிக்கை வந்து அவங்க இழந்துருவாங்க. ஸோ நம்ம ஏதாவது அவங்களோட பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது தன்னால் எதுவும் முடியாது, தனக்கு வந்து I am not good enough அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் எதுக்கும் சரியில்லை, நான் எதுக்கும் லாக்கி இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ எந்த ஒரு புது விஷயத்தையும் அவங்களால செய்ய முடியாது. புதுசாக ஒன்று ஒரு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க இந்த கண்டிப்புன்ற பிரச்சனையினால். பொதுவாக இந்த கண்டிப்பாக பண்ணுற குழந்தைங்க வந்து அவங்களோட எமோஷ்னலை வந்து அவங்களால ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கோபங்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட எமோஷ்னலை அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ உண்மையை சொல்லணுன்னா, அந்த குழந்தைங்க வந்து கண்டிக்கிற குழந்தைங்களை கவனிச்சிங்கன்னா தெரியும், நிறைய பொய் சொல்ல ஆரம்பிப்பாங்க, நிறைய விஷயங்களை மறைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு விதமான பயம் அவங்களுக்குள்ளே அதிகமாக உருவாயிடும். இதனால் அவங்களுக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வந்து அவங்களால வெளியே கொண்டு வர முடியாது. அவங்களோட க்யூரியாசிட்டி, அவங்களோட க்ரியேட்டிவிட்டி எதுவுமே வந்து இந்த கண்டிக்கிற குழந்தைங்க கிட்டேருந்து வராது.
ஸோ அவங்க எல்லாத்தையுமே வந்து எல்லாம் தள்ளி போட்டுருவாங்க. இதனால் அவங்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள் அதிகமாகவே உருவாகும். எது? அதிகமாக கண்டிக்கிற குழந்தைங்க. சார், இப்போ நீங்கள் ரெண்டுத்துலேயுமே வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அப்போ எதுதான் சரியான தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி குழந்தைங்களை நாம் கனிவாக நடத்தணும், கனிவாக பேசணும், அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் இருக்கணும். இந்த ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் நாம் குழந்தைய ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு குழந்தைங்களை நாம் உருவாக்க முடியும். இப்போ நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே கண்டிப்பாக இருக்கணும், எங்கே கனிவாக இருக்கணும் அப்படின்றத தான் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ வெறும் கனிவாக இருந்தால் மட்டும் குழந்தைங்களை ஒழுக்கமாக வளர்க்க முடியாது. இல்லை வெறும் கண்டிப்பாக மட்டும் இருந்தாலும் குழந்தைங்களை ஒழுக்கமாக வளர்க்க முடியாது. ஸோ கனிவான கண்டிப்பு இருந்தால் மட்டுமே நாம் நம் குழந்தைங்களை சிறந்த குழந்தைங்களாக வளர்க்க முடியும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. நன்றி, வாழ்க வளமுடன்.